Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் subhadinam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 14/7/2022 இந்த நாள் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சுபகிருத்து வருடம் ஆனி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தேன்னா தேய்பிறை பிரதமை திதி இரவு 10:32 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தேய்பிறை த்விதியை திதி அப்படிங்கிறது வந்துடுறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தேன்னா உத்திராட நட்சத்திரம் இரவு 10:52 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்துடுறது. இன்றைக்கு நாள் முழுவதும் ஒரு சித்தயோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வைத்ருதி அப்படிங்கிற யோகம் காலையில 11 நாழிகை 17 வினாடி வரைக்கும் தான் இருக்கு. அதனை தொடர்ந்து விஷ்கம்பம் அப்படிங்கிற யோகம்ங்கிறது வந்துடுறது. இன்னைக்கு கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்துருப்பா. இன்றைய தினம் மேல்நோக்கு நாளாகவும் அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பா. இந்த இஷ்டியை பற்றி நம்ம ஒவ்வொரு பிரதமையிலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த யாகாதி கிரியைகளை செய்யக்கூடிய இந்த அக்னிஹோத்திரிகள் அப்படின்னு சொல்லுவா. அவளுக்குரிய ஒரு சிறப்பான நாள். அவ அத்தனை பேருமே ஒரு பிரார்த்தனையை வச்சுண்டு இன்னைக்கு அந்த யாகங்களை துவக்குவார்கள். அதற்கான நாள் தான் இந்த இஷ்டி. நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா இந்த புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா, புத்திர காம இஷ்டி அப்படிங்கிறது தான் புத்திர காமேஷ்டி அப்படிங்கிற மாதிரி அது சேர்ந்துருக்கு. அந்த மாதிரி நிறைய இஷ்டிகள் அப்படிங்கிறது இருக்கு. இது போக லோகக்ஷேமத்திற்காக தான் இந்த இஷ்டி அப்படிங்கிறதே ரொம்ப விசேஷமாக செயல்படும். நிறைய அவர்கள் வந்து இந்த அக்னிஹோத்திரிகள் வந்து இந்த உலகம் நன்மைக்காக யாகங்களை செய்வார்கள். இந்த எதுக்காக இந்த இஷ்டிங்கிறத பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்கன்னா, அந்த அக்னிஹோத்திரிகளுக்கு தேவையான பொருளை நாம் சென்று அவர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கொடுத்துருக்கா. நமக்காகத்தான் அவங்க வந்து இந்த யாகங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைய தினம் ஆஷாட பகுல பிரதமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. ஆஷாட மாதத்திலே வரக்கூடிய, அதாவது ஆனி மாதம் அமாவாசை கழிந்து வரக்கூடிய பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய நாள் ஆஷாட பகுல பிரதமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. இது போக விசேஷமாக பஞ்சாங்கத்திலே மிதுன கிருஷ்ண பிரதமை திதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. அதாவது மிதுனத்திலே சூரியன் சஞ்சரிக்கின்ற காலத்திலே வரக்கூடிய தேய்பிறை பிரதமை திதி இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கும் சொல்லி கொடுத்துருப்பா மிதுன கிருஷ்ண திதியை அப்படிங்கிறத. இது எதற்காக அப்படின்னு சொன்னா ஒரு எச்சரிக்கை செய்வதற்காகத்தான். இன்றைய தினம் பார்த்தோம்னா இந்த மிதுன கிருஷ்ண பிரதமையிலையும் சரி, மிதுன கிருஷ்ண திதியிலையும் சரி, சந்திரன் சூரியன் சந்திரனுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த தூரமானது ஒரு சில தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரி எதுவும் நமக்கு நடக்கக்கூடாது. எதிர்மறையான பலன்கள் விளையக்கூடாது என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை ஸ்பெஷலாக கொடுத்துருப்பேன். இன்றைய தினம் நான் ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்யும் பொழுது நீங்கள் தாராளமாக செய்யலாம், பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா மங்களம் கிருஷ்ண பாட்டிமை அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கே இருக்கு. மங்களம் கிருஷ்ண பாட்டிமைனா தேய்பிரை பிரதமை என்பது நன்மையை தரக்கூடிய திதிதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. ஆனாலும் இந்த மிதுன கிருஷ்ண பிரதமை அப்படிங்கிறது வந்து இந்த சூரியன் சந்திரனுக்கு இடையே இருக்கக்கூடிய தூரங்களிலே ஒரு சில எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பரமாத்மாவினை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த விஷயத்தை துவக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இன்னும் ஒரு சில வைதிகமான விஷயங்கள்லாம் அதில் இருக்கு. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுமையாக பார்க்கலாம். அதற்காகத்தான் இதை பிளாக் பண்ணி அந்த மிதுன கிருஷ்ண பிரதமை, மிதுன கிருஷ்ண திதியை அப்படின்னு சொல்லிலாம் கொடுத்துருக்கா. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைய தினத்திலே நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 8 மணி முதல் 9 மணி வரை நல்ல நேரம்தான். மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை இன்றைய தினம் நல்ல நேரம்தான். அந்த நேரத்திலே நாம் ஒரு செயலை செய்வதன் மூலமாக நிச்சயமாக வெற்றியினை பெற முடியும். வியாழக்கிழமையா இருக்கு, தட்சிணாமூர்த்தியை போய் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம் இன்றைய தேதியில, அதையும் பார்த்துக்குங்க. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம எதை பார்க்க போறோம்னு சொன்னா பஞ்சபாத்திர உத்தரணி. இதனுடைய பெயர் காரணம் என்ன? பஞ்சபாத்திரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் பஞ்சபாத்திரம் அப்படின்னு சொன்னாலே 5 பாத்திரங்கள் அல்லவா இருக்க வேண்டும். ஆனால் ஒரே ஒரு சின்னதாக ஒரு டம்ளர் மாதிரி ஒரு பாத்திரம் இருக்குது, அதில் ஒரு ஸ்பூன் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஏன் பஞ்சபாத்திர உத்தரணின்னு பேர் வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு விதமாக நம்ம பிரித்து பார்க்கலாம். பஞ்சபாத்திரம் அப்படின்னு சொன்னால் 5 விதமான செயல்களை செய்வதற்கு உபயோகப்படுகின்ற ஒரு பாத்திரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அல்லது ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது அத்தனையும் அந்த உள்ளடக்கிய ஒரு பாத்திரம். அல்லது பஞ்சபூதங்கள்னு சொல்றோம் இல்லையா, பிரதானமா சொல்லணும்னா இந்த பஞ்சபூதங்களை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்றது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்தினுடைய தத்துவத்தை உள்ளடக்கியதுதான் இந்த பஞ்சபாத்திரம். இந்த பெருமாள் கோவிலில் பார்த்தோம்னா 5 பாத்திரங்களை வைத்திருப்பார்கள். இந்த 5 பாத்திரங்களிலிருந்தும் தீர்த்தங்களை கலந்து அந்த நடுவில் இருக்கக்கூடிய பாத்திரத்திலிருந்து எடுத்துதான் நமக்கு தீர்த்த பிரசாதமாக கொடுப்பா. இது என்ன தத்துவம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ஐம்புலன்களையும் நாம் அடக்கி இறைவனிடத்திலே சரணடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது போக இந்த பஞ்சபூதங்களும் நமக்கு துணையாக இருந்து நம்முடைய செயல்களுக்கு வெற்றியினை பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிற அந்த தத்துவத்திற்காகத்தான் அந்த பஞ்ச பாத்திரம் அப்படிங்கிறது யூஸ் ஆகுது. இது ஒரு விளக்கம். இன்னும் ஒரு சில பேர் அழகாக விளக்கம் சொல்லுவா, 5 விதமான செயல்களை செய்வதற்கு இந்த பஞ்சபாத்திரமானது துணை இருக்கிறதுன்னு சொல்லி. நம்ம பஞ்சபாத்திர உத்திரணி எப்போ யூஸ் பண்ணுவோம்? பூஜையில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களுக்கு தான் அதை யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அப்போது ஒரு சுவாமியை வந்து ஒரு ஆவாகனம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு கலசத்திலே சுவாமியை ஆவாகனம் பண்ணிட்டோ, இல்லை ஒரு பூஜையில ஒரு சுவாமி படத்திலேயோ, இல்லை நம்ம வரலட்சுமி விரதத்திலேயோ அப்படின்னு ஒரு கும்பத்தில் ஆவாகனம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஆவாகனம் பண்ணிட்டு தியாயாமி அப்படின்னு சொல்லுவோம். தியாயாமின்னா தியானிக்கிறேன், ஆவாகயாமின்னு சொன்னா ஆவோன்னு சொன்னா இங்க வந்துடுங்கன்னு அர்த்தம். இறைவனை நீ இந்த கும்பத்திற்குள்ளே வந்துவிடு அப்படின்னு சொல்லி எழுந்தருள சொல்லி ஒரு பிரார்த்தனையை சொல்றோம். தியாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமின்னு சொல்லுவா. ஆசனம்னு சொன்னா உனக்கு ஆசனம் அளித்திருக்கிறேன், நீ அதில் அமர்ந்து கொள் அப்படின்னு சொல்லி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அதனை தொடர்ந்து இந்த பஞ்சபாத்திரத்தை யூஸ் பண்ணுவான். எப்படின்னு சொன்னா அந்த உத்திரணியில ஜலத்தை எடுத்து காமிச்சு பாதயோகோ பாத்தியம் சமர்ப்பயாமி ஒன்னாவது, ரெண்டாவது ஹஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி, மூன்றாவது முகே ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி, சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானா அனந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமின்னு ஒரு 5 செயல்களுக்கு இந்த பாத்திரமானது துணை புரியும். இந்த 5 செயல்கள் என்னன்னு சொன்னா, இறைவன் வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட்டார், வந்த உடனே அவருக்கு கால் அலம்பணும் இல்லையா, அதைத்தான் என்ன சொல்றாருன்னா பாதயோகோ பாத்தியம் சமர்ப்பயாமி, உன்னுடைய பாதத்திலே இந்த தீர்த்தத்தினை சமர்ப்பிக்கிறேன், முதல் உத்தரணி. ரெண்டாவது ஜலத்தை எடுத்து என்ன சொல்றார், ஹஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி, கைகளிலே வந்த உடனே நம்ம என்ன சொல்லுவோம், வீட்டில் வந்து உட்காந்துட்டா ஒருத்தர் சொன்னா அவளுக்கு ஒரு டம்ளர் ஜலம் கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்றோம் இல்லையா, அல்லது கை கால் அலம்பிக்குங்கன்னு சொல்ற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். அதற்காக தீர்த்தத்தை ஹஸ்தம்னு சொன்னா கையில கொஞ்சம் ஜலத்தை விடுறோம், ஹஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி. அப்புறம் முகம் அலம்பிக்குங்கோ அப்படின்னு சொல்றதுக்காக தான் முகே ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அடுத்ததாக சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி, உனக்கு இந்த உத்திரணியின் மூலமாக ஸ்நானத்தை செய்து வைக்கிறேன், ஸ்நானா அனந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. இது அத்தனையும் இறுதியாக மீண்டும் ஒரு முறை ஜலத்தினை விடுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த 5 செயல்களை செய்வதற்கு இந்த பஞ்ச பாத்திரமானது துணை இருக்கிறதால் அதற்கு பஞ்சபாத்திரம். பஞ்சம்னு சொன்னா 5 நமக்கு தெரியும். 5 விதமான செயல்களை செய்வதற்கு இந்த பாத்திரமானது துணை இருப்பதால் இதற்கு பஞ்சபாத்திரம்னு பேரு. அது என்ன உத்தரணி அப்படின்னு சொன்னா, உத்தாரணம் சொன்னா அதை எடுப்பது, ஜலத்தை எடுக்கிறதுக்கு அது பயன்படுறதுனால அதுக்கு உத்தரணி அப்படின்னு சொல்லி பேர் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லுவா. இன்னும் ஒரு சில பேர் அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லுவா. அந்த உத்தரணியை பார்த்தீங்கன்னா அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நாக வடிவிலே இருக்கும், இப்படி வளைச்சு விட்டுருப்பா. இந்த நாக வடிவில அந்த உத்திரணி வந்து ஸ்ட்ரெயிட்டாலாம் இருக்காது, அந்த மூலையில் அப்படி லைட்டாக வளைச்சு விட்டு அந்த ஒரு நாக வடிவத்தினை செய்து வைத்திருப்பார்கள். இந்த நாகமானது ருத்ரனுடைய அணிகலனாம். ருத்ரன்கிறது பரமேஸ்வரன் தெரியும். பரமேஸ்வரன் கழுத்திலே இருக்கக்கூடிய பாம்பு என்பதால் அது ருத்ரனுடைய அணிகலன் அப்படிங்கிறதுனால அது ருத்ர அணி அப்படிங்கிறது தான். ருத்ர அணிங்கிறது உத்தரணிங்கிற பெயர் மாற்றத்தோடு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆன்மீக பெரியோர்கள் விளக்கம் சொல்வார்கள். எப்படி இருந்தாலும் பஞ்சபாத்திர உத்தரணிங்கிறது நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்க வேண்டும், பூஜை அறையிலே நிச்சயமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பஞ்சபாத்திர உத்தரணி அப்படிங்கிறது ஒரு புனிதத்தன்மை வாய்ந்த ஒரு பாத்திரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு நாளை தினம் சந்திக்கிறேன். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுபதினமாக அமைய வாழ்த்துக்கள்.